ஐந்து பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம் கலிக்கம்ப நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் அதிபத்த நாயனாரது திருப்புராணத்தை அடுத்து கலிக்கம்ப நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. நாற்பத்து நான்காவது புராணமாக இது அமைந்திருக்கின்றது. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையின் ஏழாவது திருப்பாடலில் கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்று வருகின்றது. இதில் கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் என்பது கலிக்கம்ப நாயனாரை பற்றி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய வரிகள். கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் அடியார்க்கும் அடியேன் என்பது கொண்டு கூட்டும் முறைமை. இதனுடைய பொருள் என்ன என்றால், மனைவியினது கையை துண்டித்த வரிவில் ஏந்திய கலிக்கம்ப நாயனாரின் அடியார்க்கும் நான் அடியேன் ஆவேன் என்பது இதனுடைய பொருள். இதனுடைய விரிவை நாம் புராணத்திலே பார்ப்போம். வரிசிலையான் என்பது சிலை என்பது வில், வரிசிலை என்பது வரிந்து கட்டப்பட்ட வில், வரிசிலையான் என்பது அந்த வில் பிடித்த வீரன் என்று பொருள். இனி வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதியில் ஐம்பத்து மூன்றாவது திருப்பாடல் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் கலிக்கம்ப நாயனாரை பற்றி போற்றிய திருப்பாடல். அது பின்வருமாறு: பொய்யை கடிந்து நம் புண்ணியர்க்கு ஆட்பட்டு தன் அடியான் சைவ திருவுருவாய் வர தான் அவன் தாள் கழுவ வையத்தவர் முன்பு வெள்கி நீர் வாராவிட மனைவி கையை தடிந்தவன் பெண்ணாகடத்துக் கலிக்கம்பனே என்பது திருப்பாடல். கலிக்கம்ப நாயனார் பொய்யினை நீக்கி நம் புண்ணியராகிய சிவபெருமானுக்கு அடிமை பூண்டவர். சிவபெருமான் அடியவர்களுக்கு மாகேஸ்வர பூஜை நியமம் தவறாமல் செய்து வருபவர். தம்முடைய வீட்டிற்கு வரும் மாகேஸ்வரர்களாகிய சிவன் அடியார்களை எதிர்கொண்டு அழைத்து அவரது திருப்பாதங்களை விளக்குவார் நாயனார். திருப்பாதங்களை விளக்குவதற்காக கரகத்திலே தண்ணீர் கொண்டு வந்து தண்ணீர் வார்ப்பார் கலிக்கம்ப நாயனாரது திருமனைவியார். அப்படி நியமமாக செய்து வரும் ஒரு நாளில் ஒரு நாள் ஒரு சைவ திரு அடியார் வருகின்றார். இந்த அடியார் யார் என்றால், முன்பு கலிக்கம்ப நாயனாரிடம் வேலையாளாக இருந்தவர். அவர் இப்பொழுது எம்பெருமான் சிவபெருமானுக்கு அடிமையாகி சிவனடியார் கோலம் கொண்டிருக்கின்றார். அவர் வரும் பொழுது அவர் மாகேஸ்வரர் எனவே அவரை அழைத்து வந்து வழக்கம் போல அடியாரின் திருப்பாதங்களை விளக்குவதற்கு தயாராகின்றார். விளக்குவதற்குரிய தண்ணீரை கரகத்திலே எப்பொழுதும் எடுத்து வருவது போல கலிக்கம்ப நாயனாரது திருமனைவியார் எடுத்து வருகின்றார். திருப்பாதங்களை விளக்குவதற்கு தண்ணீரை வார்ப்பதற்கு முன் கலிக்கம்ப நாயனாரது திருமனைவியார் அந்த அடியாரை பார்க்கின்றார். அவர் முன்பு கலிக்கம்ப நாயனாரிடம் வேலை செய்த வேலையாள். எனவே இந்த உலக நிலை பற்றி சிறிது நாணம் கொண்டார் அல்லது கூச்சம் கொண்டார். வெள்கி என்று இந்த இடத்திலே தெய்வ சேக்கிழார் பெருமான் மற்றும் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளியிருக்கின்றார்கள். வெள்குதல் என்றால் பயப்படுதல், கோபப்படுதல், நாணப்படுதல் என்றெல்லாம் பொருள். எனவே இவ்வகையில் அவர் தண்ணீர் வார்க்காமல் நிற்கின்றார். கலிக்கம்ப நாயனார் இதனை உணர்ந்து கொள்கின்றார். தம் திரு மனைவியாரது திருவுள்ளத்தில் இருப்பதை உணர்ந்து கொள்கின்றார். தம் மனைவியார் கரத்திலே இருக்கின்ற நீர்க்கரகத்தினை வாங்கி தன்னுடைய கரத்திலே வைத்துக்கொண்டு தம் மனைவியாரின் அந்த கரத்தினை துண்டித்து விடுகின்றார். அப்படிப்பட்ட திருவரலாறு கலிக்கம்ப நாயனாரது திருவரலாறு. அதை இந்த ஒரு திருப்பாடலில் மிக சுருக்கமாக சொற்களை வைத்துக்கொண்டு விளக்கி அருளுகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். எனவே பொய்யினை நீக்கி தம் புண்ணியராகிய சிவபெருமானுக்கு ஆளாகி தம்முடைய அடியவன் சைவ தவவேடம் தாங்கி வர தாம் அவர் கால்களை கழுவதற்கு உலகியல் நிலையின் உலக மக்களின் முன்னே வெள்கி கலிக்கம்ப நாயனாரது மனைவி நீர் வார்க்காமல் விட தம் மனைவியினது கையை துண்டித்தவர் அவர் பெண்ணாகடத்து கலிக்கம்பனே. பெண்ணாகடம் என்ற திருத்தலத்தில் வாழும் கலிக்கம்ப நாயனாரே ஆவார் என்பது இத்திருப்பாடலின் பொருள். இதனையே தெய்வ சேக்கிழார் பெருமான் பத்து திருப்பாடல்களாக இந்த புராணத்திலே விவரித்து பாடி அருளியிருக்கின்றார். வரிசை முறைப்படி எட்டாவது சருக்கமாகிய பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கத்துள் ஐந்தாவது புராணமாக கலிக்கம்ப நாயனார் புராணம் அமைகின்றது. கலிக்கம்ப நாயனாரது சரித வரலாறும் பண்பும் கூறும் பகுதி இது ஆகும். இனி விரிநூலான தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் கலிக்கம்ப நாயனார் புராணத்தின் திருப்பாடல்கள். அதிலே முதல் திருப்பாடல்: உரிமை ஒழுக்கம் தலை நின்ற உயர் தொல் மரபின் நீடு மனை தரும நெறியால் வாழ் குடிகள் தழைத்து வளரும் தன்மைதாய் வரும் மஞ்சு உறையும் மலர்ச்சோலை மருங்கு சூழ்ந்த வளம் புறவில் பெருமை உலகு பெற விளங்கும் மேல்பால் பெண்ணாகடம் மூதூர். பெண்ணாகடம் என்ற மிக பழமையான ஊர். இதிலே வாழ்கின்ற குடிமக்கள் அனைவரும் நல் ஒழுக்கத்தில் சிறந்த உயர்ந்த தொன்மையான மரபிலே வந்தவர்கள். மரபுகள் ஒவ்வொன்றும் தத்தமக்கு உரியனாக விதிக்கப்பட்டனவும் ஆன்றோர் ஆச்சாரத்தில் வருவனவாகவும் இருக்கின்ற ஒழுக்கத்திலே வழுவாது சிறந்து இருத்தல் வேண்டும் என்பது நீதி நூல்களிலும் தொல்காப்பிய முதலிய பழ நூல்களிலும் இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் விதிக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட உயர்ந்த இல்லற வாழ்க்கை நிலையில் வாழும் குடிகள், மிகச்சிறந்த குடிகள் தழைத்தோங்கும் தன்மை உடைய ஊர் பெண்ணாகடம் என்ற மூதூர். மேகங்கள் தங்குவதற்கு இடமாகிய மலர்ச்சோலைகள் எல்லாம் சூழ்ந்த வளமுடைய வயல்வெளிகளுடன் இந்த உலகம் பெருமையினை பொருந்த விளங்குமாறு இருப்பது திருப்பெண்ணாகடம் என்ற பழைய ஊர். திருப்பெண்ணாகடம் என்ற இந்த நகரின் பெருமையினால் இந்த உலகம் பெருமை பெற்றது. ஒரு ஊரோ நாடோ நகரமோ எப்படி பெருமை பெறும் என்றால் அந்த ஊரிலே வாழக்கூடிய குடிமக்களின் நல் ஒழுக்கச் சிறப்பினால்தான் அதற்கு பெருமை. இந்த நகருக்கு பொது ஒழுக்கச் சிறப்பு, அதனினும் மேலாக சிவ ஒழுக்கச் சிறப்பும் நிறைந்திருந்த பெருமை உடையது. இத்தலத்தில் திரு ஞானசம்பந்த பெருமான் ஆளுடைய பிள்ளையார் தீங்கு நீங்குவீர் தொழுமின் என்று உலகத்தவரை நோக்கி ஆணையிட்டு அருளிய திருப்பதிகத்தினை பாடி அருளுகின்றார். அப்படி பாடி அருளி செல்லும் பொழுது திரு அறத்துறை சென்று தரிசிக்க வேண்டும் என்று இத்தலத்திலிருந்து செல்லும் பொழுது வழியிலே இருக்கின்ற மாறன்பாடியில் எழுந்தருளிய பொழுது திருவரத்துறைநாதரால் முத்துச்சிவிகை முதலியவற்றை பெற்று இந்த உலகை விளக்கம் செய்தார். அத்தகைய பெருமை உடையது திருப்பெண்ணாகடம். திருநாவுக்கரசு சுவாமிகள் ரிஷபமும் சூலமும் பொறிக்கப் பெற்றனர் இந்த திருத்தலத்தில். அத்தகைய பெருமை பெற்றது இத்திருப்பெண்ணாகடம் என்ற திருநகரம். இதே திருநகரத்தில்தான் அச்சுத களப்பாளர் வாழ்ந்து இந்த உலகத்திற்கு சிவஞான உபதேசம் செய்து வாழ்விக்க வரும் மெய் ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனாரை பெற்றுள்ளார். இத்தகைய பெருமையெல்லாம் விளங்கும் திருத்தலம் திருப்பெண்ணாகடம். அதனால் இந்த உலகத்திற்கு பெருமை வந்து சேர்ந்தது. இரண்டாவது திருப்பாடல். மற்ற அப்பதியினிடை வாழும் வணிகர் குலத்து வந்து உதித்தார் கற்றைச் சடையார் களர் காதலுடனே வளர்ந்த கருத்து உடையார் அற்றைக்கு அன்று தூங்கானை மாடத்து அமர்ந்தார் அடித்தொண்டு பற்றி பணிசெய் கலிக்கம்பர் என்பார் மற்றோர் பற்றில்லார். இந்த திருப்பதியில் வாழ்வு பெறுகின்ற வணிகர் குலம், அதிலே வந்து அவதாரம் செய்தவர் கலிக்கம்ப நாயனார். கற்றைச் சடையினை உடையவராகிய சிவபெருமானின் திருவடிகளில் கொண்ட பெரும் விருப்பம் அது நாயனார் அவதாரம் செய்த பொழுதே, பிறந்த பொழுதே உடன் பிறந்தது. பிறந்த பொழுதே கழற்காதலுடன் இறைவரது திருவடிக்கு வைத்த அன்புடன் பிறந்தார். அப்படி பிறந்து வளர வளர பெருமானின் மேல் கொண்ட காதலும் கருத்தும் உடன் வளர்ந்தது.
ஒவ்வொரு நாளும் அத்திருப்பதியாகிய திருப்பெண்ணாகடம் எனும் திருத்தூங்கானை மாடத்தில் விரும்பி எழுந்தருளியுள்ள இறைவர் சுவாமி சுடற்கொழுந்தீசர் பிரளயகாலேஸ்வரர் என்ற திருநாமங்களுடனும் அம்பிகை ஆமோதனாம்பாள் கடந்தை நாயகி அழகிய காதலி என்ற திருநாமத்துடனும் அருள் பாலிக்கின்ற அந்த இடத்திலே இவ்விறைவரது திருவடித்தொண்டு பற்றி பணி செய்யும் கலிக்கம்பர் என்று திருநாமம் கொண்டு விளங்கினார். சிவனடி பற்றே அன்றி வேறு ஒரு பற்றும் இல்லாதவர் இந்நாயனார். மூன்றாவது திருப்பாடல். ஆன அன்பர் தாம் என்றும் அரன் அன்பர்க்கு அமுது செய்ய மேன்மை விளங்கும் போனகமும் விரும்பு கறி நெய் தயிர் தீம்பால் தேனின் இனிய கனி கட்டி திருந்த அமுது செய்வித்தே ஏனை நிதியம் வேண்டுவனையெல்லாம் இன்பமுற அளிப்பார். அத்தகைய அன்பராகிய கலிக்கம்ப நாயனார் எந்நாளும் சிவபெருமானின் அன்பர்களுக்கு அமுது செய்விக்கின்றார். திரு அமுதுடன் கறி வகைகளும் நெய்யும் தயிரும் இனிய கட்டியாக காய்ச்சிய பாலும் தேனினும் இனிய கனிகளும் கரும்பு கட்டியும் முதலான இவைகளையெல்லாம் படைத்து திரு அடியார்களுக்கு திரு அமுது செய்விப்பார். இன்னும் அடியார் வேண்டுவனவற்றையெல்லாம் இன்பம் பொருந்த அளிப்பார். நான்காவது திருப்பாடல். அன்ன வகையால் திருத்தொண்டு புரிய நாளில் அங்கொரு நாள் மன்னும் மனையில் அமுது செய்ய வந்த தொண்டர் தமையெல்லாம் தொன்மை முறையே அமுது செய்யத் தொடங்குவிப்பார். அவர் தம்மை முன்னர் அழைத்து திருவடிகளெல்லாம் விளக்க முயல்கின்றார். அப்படி திருத்தொண்டு செய்து வரும் நாள்களிலே ஒரு நாள் தமது திருமனையில் அமுது செய்ய வந்த திருத்தொண்டர்களையெல்லாம் முறைப்படி அமுது செய்வ செய்விப்பதற்காக அவர்களையெல்லாம் அழைத்து வந்து அவர்களினுடைய திருவடிகளையெல்லாம் விளக்குகின்றார், விளக்க முயல்கின்றார் இந்நாயனார். தாம் நியமமாக கொண்டு செய்து வந்த முறையிலேயே, பண்டை நூல்களில் விதித்த ஒழுக்க முறையிலேயே மாகேஸ்வர பூஜையை முறைப்படி செய்ய முயல்கின்றார். அதிலே முதலாவதாக வருவது அடியவர்களின் திருப்பாதங்களை விளக்குதல். கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே என்று நாம் இளையான்குடி மாறநாயனாரது திருப்புராணத்திலே பார்க்கின்றோம். கரகம் எடுத்து ஏந்த என்று கழறிற்றறிவார் நாயனார் புராணத்திலே பார்த்தோம். தூய நீரால் சிறு தொண்டர் சோதியார் தம் கழல் விளக்கி என்று சிறு தொண்ட நாயனாரது திருப்புராணத்திலே பார்த்தோம். எனவே முதலில் செய்ய வேண்டியது திருப்பாதங்களை விளக்குதல். இதனை பாத பிரக்ஷாடனம் என்று சம்ஸ்கிருதத்திலே கூறுவார்கள். ஐந்தாவது மற்றும் ஆறாவது திருப்பாடல்கள். திருந்து மனையார் மனையெல்லாம் திகழ விளக்கி போனகமும் பொருந்து சுவையில் கரியமுதும் புனித தண்ணீருடன் மற்றும் அருந்தும் இயல்பில் உள்ளனவும் அமைத்து கரக நீரளிக்க விரும்பு கணவர் பெருந்தவர் தாளெல்லாம் விளக்கும் பொழுதின் கண் முன்பு தமக்குப் பணி செய்யும் தமராய் ஏவல் முனிந்து போய் என்பும் அறவும் அணிந்த பிரான் அடியாராகி அங்கு எய்தும் அன்பருடனே திருவேடம் தாங்கி அணைந்தார் ஒருவர் தாம் பின்பு வந்து தோன்ற அவர் பாதம் விளங்கும் பெருந்தகையார். பொதுவகையால் விருந்தோம்புதல் மற்றும் அடியார்களுக்கு திரு அமுது ஊட்டுதல் என்ற இரண்டிலுமே மனைக்கடன் உடையார் மனைவியார் அவர்கள் திருமனைவியார் செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் இந்த திருப்பாடலிலே விளக்கப்படுகின்றன. கலிக்காம நாயனாரது திருமனைவியாரும் அவ்வாறே வேண்டியவற்றையெல்லாம் அந்த கடமையெல்லாம் செய்து வருகின்றார். அடியார்களுக்காக திரு அமுது அமைக்கின்றார். சுவைகளில் கரியமுதும் தூய தண்ணீரும் இன்னும் மற்றைய பொருட்களையெல்லாம் செம்மையாக அமைக்கின்றார். அதோடு திருத்தொண்டர்களின் திருப்பாதங்களை கலிக்கம்ப நாயனார் விளக்கம் செய்யும் பொழுது அதற்காக கரகம் ஒன்றிலே புனித நீர் எடுத்து வந்து நீர் வார்ப்பார் கலிக்கம்ப நாயனாரது மனைவியார். செம்பொற்கரக வாசநீர் தேவிமார்கள் எடுத்து ஏந்த அம்பொற் பாதம் தாம் விளக்கி அருளப் புகழும் என்று கழறிற்றறிவார் நாயனார் புராணத்திலே இதனை நாம் பார்த்தோம். அப்படி அன்று வந்து சேர்ந்த திருத்தொண்டர்கள் ஒவ்வொருவரின் திருப்பாதங்களையும் கலிக்கம்ப நாயனார் கழுவ அதற்கு கரகத்திலே தண்ணீர் வார்க்கின்றார் மனைவியார். அப்படி இருக்கும் வேளையில் அந்த அடியார்களிலுள்ளே ஒரு அடியார் வந்து நிற்கின்றார். அவரது திருப்பாதங்களை கழுவுவதற்கு கலிக்கம்ப நாயனார் முயற்சி செய்கின்றார். இந்த திரு அடியார் யார் என்றால், முன்பு கலிக்கம்ப நாயனாரிடம் வேலையாளாக பணியாளாக வேலை பார்த்தவர். அவர் இந்த உலக வாழ்க்கையை துறந்து சிவபெருமானுக்கு அடியாராகி அங்கு வந்த அடியார்களுடனே கூடி சிவவேடம் பூண்டு அங்கு வந்து சேர்ந்த அவர். மனிதர்க்கு அடிமை செய்வதை விட சிவனுக்கு அடிமை செய்தல் சிறந்தது என்று எண்ணி இந்த அடியார் அவ்வாறு செய்திருக்கின்றார். முந்தைய நிலையில் கலிக்கம்ப நாயனாருக்கு அடிமையாக பணியாளாக இருந்து ஏவல் செய்த அவர் இப்பொழுது சிவபெருமானுக்கு அடியார் ஆனதனால் கலிக்கம்ப நாயனார் இவ்வடியாருக்கு தொண்டு செய்யும் நிலைமையில் இருக்கின்றார். தொழுத பின்னை தொழப்படும் தேவர் தம்மால் தொழுவிப்பர் தம் தொண்டரையே என்பது எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகளின் தேவார திருவாக்கு. முந்தைய நிலைமையை எண்ணாமல் சிவபெருமான் அடிமைத்திறத்திற்கு தம்மை கீழ்மைப்படுத்திக் கொண்ட தொண்டின் நிலை ஒன்றனையே கலிக்கம்ப நாயனார் கருதி அந்த பெருந்தகைமையோடு அந்த அடியாரின் திருப்பாதங்களை விளக்க முற்படுகின்றார். ஏழாவது திருப்பாடல் மற்றும் எட்டாவது திருப்பாடல். கையால் அவர் தம் அடிபிடிக்க காதல் மனையார் முன்பு ஏவல் செய்யாது அகன்ற தமர் போலும் என்று தேரும் பொழுது மலர் மொய்யா வாசக் கரக நீர் வார்க்க முட்ட முதல் தொண்டர் மையார் கூந்தல் மனையாரை பார்த்து மனத்துட் கருதுவார். வெறித்த கொன்றை முடியார்தம் அடியார் இவர் முன் மேவு நிலை குறித்து வெள்கி நீர்வாராது ஒளிந்தாள் என்று மனம் கொண்டு மறித்து நோக்கார். வடி வாளை வாங்கி கரகம் வாங்கி கை தரித்து கரக நீரெடுத்து தாமே அவர் தாள் விளக்கினார். அத்திரு அடியாரின் திருவடிகளை கழுவுவதற்காக நாயனார் பிடிக்க, அப்பொழுது நம்மிடம் இவர் முன்பு பணிபுரிந்தாரே, அந்த பணியை செய்யாமல் விட்டுச் சென்றவர் இவர் என்று நாயனாரின் மனைவியார் எண்ணுகின்றார். அதனால் அந்த கரக நீரினை வார்க்க தாமதிக்கின்றார். அதனை திருத்தொண்டராகிய கலிக்கம்ப நாயனார் உணர்ந்து கொள்கின்றார். பாத்தியமாகிய திருவடி விளக்குவதற்கு அமைக்கும் நீர் அதனை வார்க்காமல் தாமதப்படுத்துகின்றார். அதற்குரிய காரணத்தையும் உணர்ந்து கொள்கின்றார் கலிக்கம்ப நாயனார். அவர் தம் மனத்துள்ளே நினைக்கின்றார், கொன்றை மாலையினை சூடிய முடியினை உடைய இறைவரின் அடியாராகிய இவர் இவருடைய முந்தைய நிலையினை குறித்து அதனையே நினைந்து இவர் முன்பு நம்மிடம் பணி செய்தவர், இவருக்கு நீர் வார்க்க வேண்டுமா என்று வெட்கப்பட்டு சினந்து அஞ்சி கரக நீர் வார்க்காமல் தாமதப்படுத்துகின்றார். திருவடி விளக்குவதற்காக நீர் வார்க்காமல் மறுக்கின்றார் என்று கலிக்கம்ப நாயனார் உணர்ந்தார். உணர்ந்த உடனேயே வாளை உருவி தம் மனைவியார் கையில் இருந்த அந்த கரகத்தினை வாங்கிக் கொண்டு தம் மனைவியாரின் கையை துண்டித்து விடுகின்றார். அதன்பின் அந்த கரகத்தை எடுத்து நீர் வார்த்து தாமே அத்திரு தொண்டரின் திருப்பாதங்களை விளக்குகின்றார் நாயனார். முதலில் மனைவியார் கையில் இருந்த கரகத்தினை வாங்கி வைத்துக் கொள்கின்றார். இந்த கரகம் அடியார்க்கு உதவும் புனித நீர் உடைய கரகம், எனவே அதோடு தண்டித்தல் தகாது என்று முதலிலே அதனை வாங்கி பின்னர் தம் மனைவியாரின் கரத்தினை துண்டித்து விடுகின்றார். இந்த கைதான் நீர் வார்க்காமல் முட்டுப்பாடு செய்த குற்றம் உடையது, எனவே அந்த கையை துண்டித்தார். இந்த செயலே செயற்கரிய செயலாக இவருக்கு பேறு பெற்று தந்தது. அதனால்தான் கைத்தடிந்த வரிசிலையான் என்ற தொகை நூலுள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றி அருளுகின்றார்கள். ஒன்பதாவது திருப்பாடல். விளக்கி அமுது செய்வதற்கு வேண்டுவன தாமே செய்து துளக்கில் சிந்தையுடன் தொண்டர் தம்மை அமுது செய்வித்தார். அளப்பில் பெருமை அவர் பின்னும் அடுத்த தொண்டின் வழி நின்று களத்தின் நஞ்சம் அணிந்தவர் தாழ் நிழல் கீழ் அடியாருடன் கலந்தார். முன்பு கூறியவாறு அடியாரது திருவடியை தாமே நாயனார் விளக்கிய பின்னர் அவர் அமுது செய்வதற்கு தேவையான மற்றைய செயல்களையெல்லாம் கூட தாமே செய்து சஞ்சலமில்லாத மனநிலையுடன் அத்திருத்தொண்டரை திரு அமுது செய்வித்தார். அளவற்ற பெருமையினை உடைய கலிக்கம்ப நாயனார் அதன் பின்னும் அடுத்த திருத்தொண்டின் வழியிலேயே வழுவாமல் ஒழுகி இறைவரது திருவடி நிழல் கீழே அடியார்களுடன் கலந்து என்றும் மீளா நெறியில் அமர்ந்தார். பத்தாவது மற்றும் நிறைவு திருப்பாடல். ஓதமலி நீர் விடமுண்டார் அடியார் வேடம் என்று உணரா மாதரார் கை தடிந்த கலிக்கம்பர் மலர்ச்சேவடி வணங்கி பூதநாதர் திருத்தொண்டு புரிந்து புவனங்களில் பொலிந்த காதல் அன்பர் கலிநீதியார்தம் பெருமை கட்டுரைப்பாம். இறைவர் தம் அடியாரின் திருவேடம் இது என்று உணராத மனைவியாரது கையினை தடிந்த கலிக்கம்ப நாயனாருடைய மலர் போன்ற பாதங்களை வணங்கி அதன் துணையாலே இனி சிவபெருமானுக்கு திருத்தொண்டு செய்து விளங்கிய அன்பராகிய கலிநீதி நாயனார் என்ற கலியநாயனாரது பெருமையினை எடுத்துச் சொல்வோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி தமது மரபுப்படி இதுவரை கூறி வந்த கலிக்கம்ப நாயனார் திருப்புராணத்தை நிறைவு செய்து இனி கலியநாயனார் புராணத்தை தொடங்க இருக்கின்றார். நாமும் எம்பிரான் கலிக்கம்ப நாயனாரது திருவடிகளை போற்றி தொடர்ந்து கலியநாயனார் புராணத்தை சிந்திப்போம். எம்பிரான் கலிக்கம்ப நாயனார் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.